ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போனால் தமிழ் தலைவாஸ் vs Puneri பல்டன்ஸோட ப்ரிவியூ தான் பண்ண போகிறோம். தமிழ் தலைவாஸ்க்கு ஒரு முக்கியமான போட்டி, அதை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதே மாதிரி இந்த வீடியோக்கு ஆரம்பிக்கும் போதே நான் ஒன்று சொல்லிடுறேன், Tamil Thalaivas almost play off விட்டு வெளியே வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் ஏன்னு பார்த்தோம்னா, இப்போ வந்து 63 பாயிண்ட்டுக்கு போயிட்டாங்க பட்னா பைலட்ஸ். அவங்கள வந்து நம்ம பிடிக்க முடியாது. நம்ம என்ன தான் எல்லா போட்டி ஜெயிச்சா கூட 60 தான் முடிக்க முடியும். அதே மாதிரி பார்த்தோம்னா கீழே இருக்க ஹரியானா மற்றும் குஜராத் வந்து 60 பாயிண்டில் இருக்காங்க. அவங்க வந்து 3-3 மேட்ச் இருக்குது. அவங்க அந்த 3-3 மேட்ச் வந்து தோக்காட்டி கூட ட்ரா 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் வந்தால் கூட ரெண்டு டீமும் தமிழ் தலைவாஸ் பாயாசம் தான். கண்டிப்பாக பிளே ஆஃப் போக முடியாது. தமிழ் தலைவாஸ் ஒரே வாய்ப்பு, ஒன்று குஜராத் இல்லை ஹரியானா. எல்லா போட்டியும் தோக்கணும். அது தோக்கிறது பிரச்சனை இல்லாமல் எல்லா போட்டியும் வந்து பார்த்தோம்னா 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்குள்ளே வராமல் கூட தோக்கணும். அந்தளவுக்கு கேவலமாக தோற்றா மட்டும்தான் ஒரே வாய்ப்பு. அது ஒன்று தான் சொல்லப்போனால் தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃப் வாய்ப்பை இழந்துட்டாங்க. பட் அடுத்த சீசன் கம்பேக் பண்ணணும், கரெக்டாக டீம் எடுக்கணும், ஒரு மெயின் ரைடர் எடுக்கணும், கவர் டிஃபெண்டர் நல்லா எடுக்கணும்னு வேண்டிக்கிறோம். பட் இப்போதைக்கு புனேரி பல்டன்ஸோட ப்ரிவியூ தான் பண்ண போகிறோம். புனேரி வந்து நம்ம ஆல்மோஸ்ட் தோத்தாச்சு, அது எல்லாம் விட்டுருங்க, பிளே ஆஃப் விட்டு போயாச்சு. பட் இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு கவர் டிஃபெண்டர். அப்போ இத்தனை டைம் இதே கவர் வச்சு தான் ஆடினீங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஒரே ஒரு வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு ஒரு நிறையா யங்ஸ்டர் எல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அவங்களால எப்படி பண்ணுறாங்கன்னு ட்ரை பண்ணலாம் இந்த மேட்ச் பொறுத்தளவுக்கு. அதே சமயம் புனேரியை பழி வாங்கணும். லாஸ்ட் டைம் நம்ம தோத்துட்டோம். பட் லாஸ்ட் டைம் க்ளோஸாக போய் தான் தோத்தோம். பட் இந்த டைம் நம்ம யார் தமிழ் தலைவாஸ் கெத்துன்னு காமிச்சு புனேரி பல்டன்ஸ் கூட வேறு லெவலில் பர்ஃபார்ம் பண்ணி காமிக்கணும். இது ஒரு தேவை. புனேரி பல்டன்ஸ் பொறுத்தளவுக்கு அதே ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ணோம். லாஸ்ட் மேட்ச் என்ன பண்ணாங்கன்னா புனேரி வர விட்டு அவங்கள வந்து டிஃபென்ஸ் மூலமாக நம்ம டேக்கிள் பண்ணோம். நம்ம டிஃபென்ஸ் வச்சு அவங்கள ஜெயிக்க பார்த்தோம். ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிட்டோம். கடைசி நேரத்தில் வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்னால தான் போச்சு. பட் இந்த டைம் அதெல்லாம் பண்ணாமல் கரெக்டாக போன டைம் நம்ம ஆல் அவுட்டே ஆகாமல் நல்லா பண்ணிகிட்டு இருந்தோம். 3 பேர் கீழே சூப்பர் டேக்கிளாக சூப்பராக பண்ணோம். அதே ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி இந்த டைமை நீட்டாக விளையாடணும். நம்ம வந்து சூப்பர் டேக்கிள் இதெல்லாம் ஆல் அவுட் ஆகாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம டிஃபென்ஸ் வச்சு நிறையா பாயிண்ட் எடுத்து அந்த டீமை தோக்கடிச்சு ஒரு பழிக்கு பழி வாங்கணும். இதே சமயம் எனக்கு தெரிஞ்சு நம்ம கோச் முடிவெடுத்து நம்ம இப்படி பிளே ஆஃப் போக முடியாது, ஒரு யங் ஸ்டாருக்கு வாய்ப்பு தரலான்னு சொல்லிட்டு ஒரு ரைடிங்கில் வந்து ஏன்னா இன்ஜுரியில் கஷ்டப்பட்டார் அஜிங்கியா பவர், அவருக்கு ஒரு ட்ராப் பண்ணிவிட்டு அவருக்கு பதிலாக வேறு யாராவது கொண்டு வரலாம், ஒரு அதில் ஒரு ட்ரை பண்ணலாம். தமிழ்நாட்டு வீரர்கள் சதீஷ் மாதிரி பிளேயரெல்லாம் ஸ்டார்டிங் 7லேயும் எடுத்து அவங்கள வந்து ஃபுல் மேட்ச் ஆட வச்சு பார்க்கணும். கடைசியில் மட்டும் சப்ஸ்டியூட் பண்ணி ஒரு ரைடர் கொண்டு வந்து டுவோ டே ஆட வைக்கிறதுக்கு ஒரு மெயின் ரைடராகவே அது மாதிரி வீரர்களுக்கு சதீஷ் மாதிரி வீரர்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். இல்லை மாசான முத்துக்கு ஒரு ஃபுல் மேட்ச் சான்ஸ் தரணும். கவர் டிஃபெண்டர் 2 பேர்த்தையும் மாற்றிட்டு அபிஷேக்கு மாற்றிட்டு அதே மாதிரி அபிஷேக் மட்டும் மோகித் 2 பேர்த்தையும் வந்து தூக்கிட்டு அவங்களுக்கு பதிலாக வந்து வேறு பிளேயர் கொண்டு வரணும். ஏன்னா அவங்க 2 பேரும் வந்து சுத்தமாக பர்ஃபார்மன்ஸே இல்லை. அதே மாதிரி ரைடிங்கில் மாற்றி ஆகணும். இந்த மாதிரி நிறைய யங்ஸ்டருக்கு வாய்ப்பு தந்தாகணும். இந்த மாதிரி டீமில் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு போராடுவோம். பட் அதே டைம் ஜெயிக்கணும், ஒரு வெற்றியோடு போகணும். தொடர்ந்து அதே டைமை பார்த்தோம்னா டீமை வந்து ஒரு யங்ஸ்டருக்கு வாய்ப்பு கொடுத்து அவங்கள வந்து அடுத்த சீசனுக்கு இப்போ வச்சுக்கலாமா வேண்டாமா அந்த முடிவு எடுக்கணும். ஏற்கனவே நம்மளோட கவர் டிஃபென்ஸ் பற்றி நம்மளுக்கு தெரியும். பட் இந்த டைம்னாச்சும் இந்த மாதிரி கரெக்டான முடிவு எடுக்கணும். இந்த மேட்சை பொறுத்தளவுக்கு நம்ம வந்து தோல்வி பெற்றால் கூட இது மாதிரி ஒரு நல்ல சக்ஸஸ் கிடச்சி ஒரு 2 கவர் டிஃபெண்டர் நல்லா பண்ணால் கூட ஓகே, ஒரு பேக்கப்பாக அடுத்த சீசன் ஒரு 2 கவர் டிஃபெண்டர் கிடச்சிருக்காங்க, ரீட்டைன் பண்ணிக்கலாம். அதுவாக ஒரு மெயின் டிஃபெண்டர் நம்ம கவரில் வந்து கண்டிப்பாக வந்து ஆப்ஷனில் போய் எடுக்கணும். இந்த ஸ்ட்ராட்டஜி தான் யூஸ் பண்ணணும். அடுத்த சீசனுக்காக ஒன்று விளையாட ஆரம்பிக்கணும். ஏன்னா இந்த சீசனில் பே ஆஃப் போக முடியாது. அட்லீஸ்ட் நம்ம கடைசியாக வந்து ஒரு 2 க்ளோஸ் மேட்ச் ஜெயிச்சிருந்தா கூட ஒரு 3 மேட்ச் ஈஸியாக பிளே ஆஃப் போயிருக்கலாம். தமிழ் தலைவாஸ் தாங்க பாவம் செம சூப்பராக விளையாடி இந்த சீசனு. ஸ்டார்டிங்லலாம் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் கோட்டை விட்டு இந்த நிலமையில் இருக்காங்க. இது இந்த சொல்கிறதுக்கு என்ன, நல்ல டீம் தான், பட் இப்படி பண்ணிட்டாங்க. ஒரு மெயின் ரைடர் இல்லை, ஒரு லீடர் இல்லை, இதுதான் பிரச்சனை. ஒரு மெயின் ரைடர் லீடர் மாதிரி ஒருத்தர் கிடச்சிருந்தாங்கன்னா ஒரு ரைட் ரைடர் தமிழ் தலைவாஸ் வேலால் பண்ணியிருக்கலாம். ஆஷு மாலிக் எடுத்தாங்க, பட் அது கையிலேருந்து போயிட்டார். அவர் மட்டும் இருந்திருக்கணும். நிறைய ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்ணல ஆப்ஷனில், அதுங்காட்டி நம்ம வந்து இங்கே கஷ்டப்படுறோம் ஒரு லீடர் இல்லாமல். பட் இதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் நல்லா பண்ணணும். இன்றைக்கி மேலே ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்க்குறோம். வெற்றியோடு வரணும். நல்ல யங்ஸ்டர் நல்லா வாய்ப்பு கொடுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.